சாண்டில்யனின் கடல் புறா பாகம் நாற்பத்தி ஆறு. காஞ்சனா இளைய பல்லவனிடம் தன் மனதில் பட்டதை சொன்னாள். அங்கு மஞ்சளழகி இருக்கிறாள், நானும் வருகிறேன். ஒருவேளை. இளைய பல்லவன் சற்றே அதிர்ச்சியடைந்தான். காஞ்சனா உணவு எடுத்து கொண்டு வந்தாள். உணவருந்திவிட்டு மஞ்சத்தில் படுத்து உறங்கிவிட்டான். விழித்தபோது அறையில் சேந்தன் நின்று கொண்டிருந்தான். சேந்தா, என்ன விஷயம்? தலைவரே, கடற்புறா இப்போது அட்சயமுனை நோக்கி செல்கிறது. அங்கு பெரிய தொந்தரவு இருக்கிறதே உங்களுக்கு. என்ன தொந்தரவு? ஆமாம், மஞ்சளழகி இருக்கும் இடத்தில் காஞ்சனாதேவியும் சேர்ந்தால் எனக்கு பெருந்தொல்லைதான் சேந்தா. அட்சயமுனைக்கு போகாமல் இருந்துவிட்டால் என்ன? அதுதான் முடியாது. கடல்புறாவில் இருப்பவர்கள் யாரும் நீங்கள் சொல்வதை கேட்க மாட்டார்கள். நீங்கள் மயக்கமாக இருக்கும்போது அமீர் நம் படைவீரர்களை தன் வசம் மாற்றிவிட்டான். கேட்டால் இளவரசர் அனப்பாயர் விருப்பப்படி விருப்பப்படிதான் எல்லாம் நடக்க வேண்டும் என்கிறான். நம் அமீரா? ஆம் தலைவரே, அதோ அவனே வருகிறான். அவனிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். அமீர், வா இப்படி என்று இளைய பல்லவன் அழைத்தான். அமீரை தன் அருகே உட்கார வைத்தான். உங்களுக்கு என் மீது கோபம் இல்லையா? உன் மீது எனக்கு என்ன கோபம்? உங்கள் இஷ்டத்துக்கு மாறாக அட்சயமுனைக்கு கடற்புறாவை செலுத்துகிறேனே. அமீர், அனப்பாயர் உத்தரவு உன்னை விட என்னைத்தான் கட்டுப்படுத்தும். அட்சயமுனைக்கு செல்ல எனக்கு இஷ்டமில்லைதான். ஆனாலும் இளவரசர் உத்தரவை எப்படி மீற முடியும்? இப்பொழுதுதான் என் மனம் நிம்மதி அடைந்தது இளைய பல்லவரே. சரி, நீ போய் உன் வேலையை கவனி என்று சொல்லிவிட்டு அனுப்பி வைத்தான். காஞ்சனாதேவியின் பணிவிடையால் இளைய பல்லவன் நான்காவது நாளில் பூரண சக்தியை பெற்றுவிட்டான். காஞ்சனா, எனக்கு கொஞ்சம் உணவு கொண்டு வா என்றான். காஞ்சனாதேவி மகிழ்ச்சியுடன் பஞ்சனையிலிருந்து எழுந்து பக்கத்திலிருந்து தனது அறைக்குச் சென்றாள். தீவிர சிந்தனையில் இறங்கினான் இளைய பல்லவன். அனப்பாயன் தன்னை எப்படியும் அட்சயமுனையில் சேர்த்து விடுவான் என்பதை புரிந்து கொண்டான். அப்படி நடந்தால் ஸ்ரீ விஜயத்தை பணிய வைக்க தான் செய்துள்ள ஏற்பாடுகள் பயனற்ற போகும் என்பதை உணர்ந்தான்.
அனப்பாயர் தன்னை அகற்றவும் ஸ்ரீ விஜயத்துடன் சமாதானம் செய்யவும் ஏற்பாடு செய்வதாகவும் நினைத்தான். அனப்பாயரை நினைத்து வேதனைப்பட்டான். ஆனால் சீக்கிரமே புரிந்து கொள்வார் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டான். காஞ்சனா உணவு எடுத்து வந்தாள். அந்த உணவை சாப்பிட்ட பின் அவளிடம், காஞ்சனா, வேறு ஏதும் உணவில்லையா? இருக்கிறது, அமீர் கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார். சரி சரி, அவன் சொல்வது சரியாகத்தான் இருக்கும். இந்த பேச்சுக்கு காரணம் புரியவில்லை காஞ்சனா தேவிக்கு. தனது அறைக்குச் சென்றாள். இளைய பல்லவன் அன்று இரவு நன்றாக தூங்கினான். மூன்று நாட்களில் இளைய பல்லவன் பூரண சுகமடைந்தான். அன்று மாலை தளத்துக்கு வந்தான். எதையோ நினைத்து கொண்டு பாய்மரத்தண்டின் மீது ஏறிச் சென்றான். பறவைகளை காஞ்சனாவின் கைகளில் கொடுத்துவிட்டு படபடப்புடன் கத்தினான். அமீர், தேவரே, இளைய பல்லவரே என்று இருவரும் ஒரே சமயத்தில் குரல் கொடுத்தனர். கப்பல் திசை மாறி போகிறது, அட்சயமுனைக்கு போகவில்லை, இதோ பார்க்கிறேன் என்று அமீர் சொல்லிவிட்டு பாய்மரத்தண்டில் ஏறப்போனான். போய் பயனில்லை, மேகங்கள் நட்சத்திரங்களை மறைத்து விட்டன என்றான் இளைய பல்லவன். இப்பொழுது என்ன செய்வது? திசை காட்டும் கருவியை எடுத்து வாருங்கள், திசையை சரி செய்யுங்கள் என்றான் இளைய பல்லவன். அமீர் திசை காட்டும் கருவியை எடுத்து வந்தான். விசித்திரமாயிருக்கிறது தலை தேவரே. ஆம் படைத்தலைவரே, அட்சயமுனைக்கு செல்லத்தான் சுக்கானை திருப்பி வைத்தேன். அப்படி இருக்க இது திசை மாறி ஓட வேண்டிய காரணம்? அதுதான் எனக்கும் புரியவில்லை தேவரே என்றான் அமீர். அமீர் தேவனுடன் கடல் தளத்துக்கு வந்தான். மற்ற மாலுமிகளுடன் சேர்ந்து கப்பலின் திசையை மாற்ற சுக்கானை திருப்பினான். தளத்தில் நின்று கொண்டு இளைய பல்லவன் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது கடல் புறாவுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த மரக்கலத்திலிருந்து சங்கு சத்தம் கேட்டது. அமீரும் கண்டியத்தேவனும் கடல் புறாவின் பின்பக்கம் வந்தார்கள். எதற்காக பாலிக்குள்ளன் கையை வீசுகிறார் என்று அமீர் தேவனை கேட்டான். நம் கப்பல் திசை மாறி செல்வதை பற்றி ஏதோ சொல்கிறான். இளைய பல்லவன் இதை கண்டும் கண்டு கொள்ளாமல் சென்றான். வானம் தூறல் போட்டது. காஞ்சனா எதிரில் வந்து கொண்டிருந்தாள். பாலிக்குள்ளன் படகில் வருகிறானே என்று கேட்டாள் காஞ்சனா இளைய பல்லவனிடம். மரக்கலத்தின் திசையை மாற்றியதை பற்றி ஏதோ சொல்ல வருகிறான். காஞ்சனாவுக்கு ஒன்றும் புரியவில்லை.
பாலிக்குள்ளன் கடற்புறாவில் ஏறி தளத்துக்கு வந்தான். கூடவே அமீரும் தேவனும் சேந்தனும் வந்தார்கள். தொடரும்.